திருப்பரங்குன்றம் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுக்கும் இந்து விரோத திமுக அரசை கண்டித்து krishnagiri கிழக்கு மாவட்ட பாஜக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். திருப்பரங்குன்றம் மலை குறித்து இருவேறு மதங்கள் சேர்ந்தவர்கள் தங்கள் கருத்துக்கள், கோரிக்கைகளை சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்து வருவதால் இந்து அமைப்புகளின் சார்பில் திருப்பரங்குன்றம் கோவில் முன் செவ்வாய்க்கிழமை ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டது. இதற்கு காவல்துறை அனுமதி மறுத்து பி என் எஸ் எஸ் சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி மூன்று, குற்றவியல் நடைமுறை சட்டப்பிரிவு நூற்றி நாற்பத்தி நான்கின் கீழ் மதுரை மாவட்டம் மாநகர் பகுதிக்கு தடை உத்தரவு அமல்படுத்தப்பட்டது. தடையை மீறி போராட்டம் நடத்தப்படும் என்று இந்த அமைப்பினர் தெரிவித்திருந்த நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நேற்று காவல்துறையினர் பல்வேறு இந்து அமைப்பைச் சேர்ந்தவர்கள் மற்றும் பாஜக பிரமுகர்களின் வீட்டு காவலில் வைத்தனர். மேலும் திருப்பரங்குன்றம் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுக்கும் இந்து விரோத திமுக அரசை கண்டித்து krishnagiri கிழக்கு மாவட்ட பாஜக சார்பில் ராயக்கோட்டை மேம்பாலம் அருகே உள்ள மாரியம்மன் கோவில் முன்பாக பாஜக கிழக்கு மாவட்ட தலைவர் வி எஸ் கவியரசு தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சுமார் ஐம்பதிற்கும் மேற்பட்டவர்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு தமிழக அரசிற்கு எதிராகவும் காவல்துறைக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். அப்போது அனுமதியின்றி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதால் krishnagiri taluka காவல்துறையை சேர்ந்தவர்கள் அனைவரையும் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்து வைத்தனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முனவரி பேகம், கோவிந்தராஜ், கவுன்சிலர் சங்கர், கோவிந்தசாமி, ஸ்ரீராமலு, வடிவேல், மண்டல தலைவர்கள் விமலா, பழனி, ரமேஷ், அன்பு, சுபாராணி, கவிதா, புனிதா, நல்லசாமி, தீர்த்தம் உள்ளிட்ட ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
பிஜேபியின் ஆர்ப்பாட்டம் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கையாலாகாத அரசை கண்டிக்கின்றோம். பாரத் மாதா கி.
முருகப்பெருமானின் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தை நம் தமிழ் கடவுளின் நம் தெய்வத்திற்காக நாம் வாயை திறந்தால் மதவாதிகள் என்று நாம் பெயரெடுக்கின்றோம். நமக்கு மதவாதிகள் என்று முத்திரை குத்தப்படுகின்றது. ஆனால் அதே மற்றவர்கள் அந்த புனிதமான இடத்தை அசுத்தப்படுத்தும் நினைத்தால் அவர்கள் புண்ணியஸ்தர்கள், அவர்கள் நியாயவாதிகளாக இந்த திமுக அரசு கருதுகின்றது. எந்த குழந்தைகளிடமும் தமிழ் என்பதே அழிந்து விட்டது. இதுதான் பெரியார் கண்ட கனவை நிறைவேற்றியது இந்த திமுக அரசு.
ஒழிக!
திமுக அரசு அராஜகம், திமுக அரசு அராஜகம், திமுக அரசு அராஜகம்,
ஒழிக! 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 ஒழிக!
திமுக அரசு அராஜகம்,
ஒழிக! பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, போலோ பாரத் மாதா கி. ஸ்டாலின் அரசு ஒழிக, ஸ்டாலின் அரசு ஒழிக.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள krish tv tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.